Good evening to all. So மீண்டும் நம்முடைய டெஸ்ட்டுக்கு போயிடலாம், சரியா? ரைட். இன்றைக்கான திருக்குறள், இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். துன்பம் வந்தபோது வருந்தி கலங்காதவர், அந்த துன்பத்திற்கே துன்பம் உண்டாக்கி அதனை வென்று விடுவர். ஸோ துன்பம் வரும்போது என்ன பண்ணும்? அதை எதிர்த்து நிற்க வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார், சரியா? Right. Fine fine fine, welcome. So அப்படியே ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் அடிக்க பார்க்கலாம் உங்களுடைய நண்பர்களுக்கு. நான் அப்படியே ஷேர் பண்ணிட்டு வந்துடுறேன். போயிடலாமா? Yes yes, welcome welcome welcome. எல்லாரையும் நிறைய நாளாக ரொம்ப நாட்களாக காணவில்லை, அப்படிதானே? ரைட், வாங்க வாங்க, போயிடலாமா? வாங்க போயிடலாம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். ஸ்மார்ட் கார்டு அப்படின்னா அதற்கு இணையான தமிழ் சொல் என்ன? பெயரட்டையா, ரேஷன் அட்டையா, ரேஷன் கார்டா, திறன் அட்டையா? ஸ்மார்ட் கார்டு. ஸ்பீடாக சொல்லுங்கள் சார். ஓகே ஓகே, ஸ்பீடாக சொல்லிடலாம், கவலைப்படாதீங்க. எஸ், திறன் அட்டை. ஸ்மார்ட் கார்டு அப்படின்னா வந்து திறன் அட்டை, ஓகேவா? ரைட். குளுமை அப்படிங்கிறதுக்கு எதிர் சொல் என்ன? குளுமை. செம்மையா, பசுமையா, வெம்மையா, மேன்மையா? குளுமை. குளுமைனா வெம்மை, அதுக்கு ஆப்போசிட் வந்து வெம்மை, ஓகேவா? கீழ்காணும் தொடரில் உள்ள ஒற்றுப்பிழைகளை திருத்துக. சான்றாக கல் என்பது விற்பனை பொருள் அன்று. ஸோ இதை எப்படி ஒற்றுப்பிழை இல்லாமல் கரெக்டான வாசகம் இதுன்னு கண்டுபிடிங்க. கரெக்டான சொற்றொடர்.
எஸ், சான்றாக கல் இக்கு வரணும், அதே மாதிரி விற்பனை இருப்பு வரணும், பொருள் அன்று. சரியா? இருவினைகளின் வேறுபாடு. பூவின் இதழ்கள் மயில் தோகையை, இது எதுன்னு கரெக்டாக போடுங்க. மலர்ந்த, மலர்த்த, விரிந்தது, விரித்தது. எந்த ஸ்டேட்மெண்ட் வந்து எந்த வார்த்தைகள் சரியாக பொருந்தும்? எஸ், விரிந்தது. பூவின் இதழ்கள் விரிந்தது, மயில் தோகையை விரித்தது. சரியா? ரைட். பிழையற்ற வாக்கியம். பிறர் பொருளை விரும்பாமை ஒரு அறம், ஓர் அறமா என்ன அப்படின்னு கரெக்டாக பார்த்து சொல்லுங்க. பிழையற்ற வாக்கியம். பிறர் பொருளை விரும்பாமை ஒரு அறமா, ஓர் அறமா, ஒரு அறமா? எந்த விரும்பாமை அப்படிங்கிறது கரெக்டாக சொல்லணும். எஸ், பிறர் பொருளை விரும்பாமை ஓர் அறம், ஓர் தான் வரணும். சரியா? ரைட். காட்சி, வெற்றி இவற்றுள் இடம்பெறும் சரியான வினை சொற்கள் என்ன? காட்சி, வெற்றி. காட்சி, வெற்றி இதுக்கான வினை சொற்கள் எவை? எஸ், காட்சி வென்ற, கண் வென்று. எஸ், கான் வெல், இதான் வந்து சரியான வினை சொற்கள். சரியா? பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தான் போட்டோகாப்பியர். போட்டோகாப்பியர் இதற்கு இணையான தமிழ் சொல் என்ன? ஒளிப்படி பெட்டி, ஒளிப்படி மெஷின், ஒளிப்படி இயந்திரம், ஒளிப்படி நகல். ஸோ எது போட்டோகாப்பியர் என்பதற்கு சரியானது? எஸ், ஒளிப்படி இயந்திரம். ஒளிப்படி இயந்திரம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் தான் டிமாண்ட் டிராஃப்ட். டிமாண்ட் டிராஃப்ட்னா என்ன? வங்கி கடன் அட்டை, வரைவோலை, காசோலை. டிமாண்ட் டிராஃப்ட்னா என்ன? எஸ், டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா வந்து வரைவோலை, வரைவோலை. சரியா? பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் தான் விஸ்தாரம். அப்படின்னா என்ன? விஸ்தாரம்னா பெரும்பரப்பா, அழகா, செல்வமா, மிகுதியா? தமிழ் சொல் கரெக்டாக சொல்லுங்க. விஸ்தாரம் என்பதற்கான தமிழ் சொல். எஸ், பெரும்பரப்பு. பெரும்பரப்பு என்பதுதான் சரியானது. எதிர்கால பெயரச்சத்தை கண்டறிய. பாடுகின்ற பாடல், பாடிய பாடல், பாடும் பாடல், பாடல் பாடிய. ஸோ எது வந்து எதிர்கால பெயரச்சம்?
எஸ், பாடும் பாடல். பாடும் பாடல் தான் எதிர்கால பெயரெச்சம். பெரு என்னும் வேர் சொல்லின் வினையாளனையும் பெயர் என்ன? பெரு, பெறுகின்ற, பெற்றவள், பெற்ற, பெறும். பெரு என்னும் வேர் சொல்லுடைய வினையாளனையும் பெயர். எஸ், பெற்றவள். பெற்றவள், பெற்றவள் தான் வினையாளனின் பெயர். சரியா? நட என்னும் வேர் சொல்லின் வினையாளனின் பெயர். நடப்பவன், நடந்த, நடந்து, நடக்கும். நட என்னும் வேர் சொல்லின் வினையாளனின் பெயர் நடப்பவன். சரியா? அந்த பொறு என்னும் வேர் சொல்லுக்கு உரிய வினைமுற்று தருக. பொறு என்னும் வேர் சொல்லுக்கு உரிய வினைமுற்று. பொறுத்து, பொறுத்தார், பொறுத்தல், பொருத்தி. எஸ், பொறுத்தார், பொறுத்தார். சரியா? அந்த சொல்லின் முதலில் வரும் வினா எழுத்துக்களை கண்டறிக. சொல்லின் முதலில் வரக்கூடிய வினா எழுத்து ஆ ஆ ஓ ஓ ஏ யா. எது வந்து சொல்லின் முதலில் வரக்கூடிய வினா எழுத்துக்கள்? ஏ யா. சரியா? கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு எந்த மாதிரி என கூறல் என்ற வினாவிற்கு டேஸ் என கூறல். போக மாட்டேனா? இதுல சரியான விடைன்னு எதுன்னு கண்டுபிடிங்க. கடைத்தெரு எங்குள்ளது? எஸ், வலப்பக்கம் என கூறல். ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு. சரியான இணை கூரை கூரை. இந்த ரெண்டுக்கு என்ன சரியான இணை? புடவை வேட்டி, வேட்டின் வேட்டி, வீட்டின் கூரை. ஸோ எது சரியா இருக்கும்? கூரை கூரை. வீட்டின் கூரை புடவை. சரியா? நெடில் குறில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு. செய் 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 செய். செயலை செய்தல் குழந்தை. சேய் அப்படின்னா வந்து குழந்தை, செய் அப்படின்னா வந்து செயலை செய்தல். ஓகேவா? நன்றி அறிதல். இதை பிரிச்சா எப்படி எழு எழுதலாம்? நன்றி அறிதல், பிரித்தெழுதுதல். நன்றி அறிதல்.
எஸ், நன்றி அறிதல். நன்றி அறிதல். இந்திய இதழியலின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? இந்திய இதழியலின் தந்தை James Augustus Hicky, Williams Percival பாதிரியார், S S Vasan. Yes, James Augustus Hicky. சரியா? தனித்தமிழ்நாடு எனும் கொள்கையுடைய கவிஞர் யார்? தனித்தமிழ்நாடு அப்படின்னு ஒரு கொள்கையை வச்சிருக்கக்கூடிய கவிஞர் யார்? வாணிதாசன், கம்பதாசன், பெருஞ்சித்திரனார், முடியரசன். ஸோ லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம். தனித்தமிழ்நாடு பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார். பெண்மைதான் தெய்வீகமாம் காட்சியடா என்ற பெண்மையின் சிறப்பை பாடியவர் யார்? பெண்மைதான் தெய்வீகமாம் காட்சியடா. பாரதிதாசன், பாரதியார், கவிமணி, நாமக்கல் கவிஞர். Yes, welcome welcome welcome. Bharathi Bharathi. பெண்மைதான் தெய்வீகமாம் காட்சியடா. சரியா? சொலவடை என்பதன் பொருள் யாது? சொலவடை அப்படின்னா பொருள் என்ன? பழமொழி, பழங்கதை, கதைப்பாட்டு, விடுகதை. சொலவடை. எஸ், பழமொழி. சொலவடைனா பழமொழி. தமிழ் சிறுகதையின் திருமூலர் என பாராட்டப்படுபவர் யார்? தமிழ் சிறுகதையின் திருமூலர். சி சு செல்லப்பா, கு Alagirisamy, P S Ramaiah, Mouni. Yes, Mouni. Mouni. Tamil சிறுகதையின் திருமூலர் யார் தான்? மௌனி தான். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு தமிழில் வெளியான காப்பிய நாடகம் எது? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தமிழில் வெளியான காப்பிய நாடகம். பிரதாப முதலியார் சரித்திரம், மனோன்மணியம், சுகுணசுந்தரி, ஓர் இரவு. எஸ், மனோன்மணியம். மனோன்மணியம். சரியா? கடலோர மக்களின் வாழ்வியலை மையப்படுத்தி எழுதப்பட்ட புதினம் எது? கூட்டுக்குஞ்சுகள், மானாவரி மனிதர்கள், கரிப்பு மணிகள், ஏறுவெயில். கடலோர மக்களின் வாழ்வியலை மையப்படுத்தி எழுதப்பட்ட புதினம்.
கரிப்பு மணிகள். ராஜம் கிருஷ்ணன் சரியா? கரிப்பு மணிகள். எடுத்த பொருளுக்கு ஏற்றவாறு சொற்களை கொண்டு கூட்டி பொருள் கொள்ளும் முறைக்கு என்ன பெயர்? அலைமறிப்பாப்பு பொருள் கோலா, கொண்டு கூட்டு பொருள் கோலா, கூட்டுவீர் பொருள் கோலா, நிரணிசை பொருள் கோலா. எடுத்த பொருளுக்கு ஏற்றவாறு சொற்களை கொண்டு கூட்டி பொருள் கொள்ளும் முறை. கொண்டு கூட்டு பொருள்கோள், கொண்டு கூட்டு பொருள்கோள். பாரி பாரி என்று பல ஏத்தி ஒருவர் புகழ்வர் சென்னா புலவர் பாரி ஒருவனும் அல்லன் மாரியும் உண்டின்று உலகு புறப்பது. ஸோ இந்த பாடலில் சரியான அணி இலக்கணம் என்ன? இந்த பாடலில் என்ன அணி இலக்கணம் உள்ளது? வேற்றுமை அணியா, தற்குறிப்பேற்ற அணியா, வேற்று பொருள் வைப்பணியா, வஞ்ச புகழ்ச்சி அணியா? வஞ்ச புகழ்ச்சி அணி. சரியா? குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. விடு வீடு. ஸோ இதை கரெக்டாக மேட்ச் பண்ணுங்க. சேருதல் மலை, பிரிந்து போதல் குடியிருப்பு. எஸ், பிரிந்து போதல் குடியிருப்பு, பிரிந்து போதல் குடியிருப்பு. சரியா? விடு அப்படின்னா பிரிந்து போதல், வீடுனா குடியிருப்பு. விழித்து எழும், இந்த சொல்ல சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும்? விழித்து எழும், விழித்தெழும், விழித்தெழும், விழித்து எழும்னா விழித்தெழும். நீலம் பிளஸ் வான், இந்த இதை சேர்த்து எழுதுனா அப்படி கிடைக்கும்? நீலம் பிளஸ் வான். எஸ், நீலவான், நீலவான். இவை பிளஸ் எட்டும் சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும்? இவை பிளஸ் எட்டும், இவை பிளஸ் எட்டும் சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும்? மார்ச் முதல் தமிழ் பாடப்புத்தகம் அடிப்படையில் ஒரு திருப்புதல் போயிடலாம். கண்டிப்பா கண்டிப்பா மார்ச் மாதம் முதல் போயிடலாமா? ரைட், ஓகே. பாடப்புத்தகம் மறுபடியும் போயிடலாம். ஸோ மாற்றி மாற்றி பார்க்கலாம். எஸ், இவை எட்டும். வானம் அளந்தது எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? வானம் அளந்தது, இதை பிரித்து அப்படி கிடைக்கும். ரைட், போயிடலாம் போயிடலாம். புக் வைஸ் கண்டிப்பாக பார்க்கலாம்.
வானம் அளந்தது. பூவின் நிலைகளை குறிக்கும் சொற்கள் எவை? தாள் செம்மல் போது, அரும்பு செம்மல் போது, தட்டு போது அரும்பு. ஸோ எது வந்து பூவின் நிலைகளை குறிக்கும்? கிளாஸ்ல எப்படி நீங்க தினமும் எட்டு மணிக்கு வந்தால் டெஸ்ட் இருக்கும், அவ்வளோதான். ஓகேவா? எப்படி ஜாயின் பண்ணுறது? ஜாயின் பண்ணுறது இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, அவ்வளோதான். அரும்பு செம்மல் போது. சரியா? அவன் நன்கு படித்தான் டேஸ் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்றான். இதுல என்ன இணை எழுத்து? இணை எழுத்து என்ன வரும்? இணைப்பு சொல் எது? இதற்கான இணைப்பு சொல் என்ன? அதனால் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்றான். அவன் நன்கு படித்தான், அதனால் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்றான். சரியா? பேச்சு வழக்கு சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? உத்தியோகம்னா என்ன? தமிழ் சொல். பேச்சு வழக்கு சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். உத்தியோகம்னா வேலையா, அதிகாரியா, வல்லுநரா, பணியா? எஸ், பணி. பணி என்பதுதான் சரியான. புகழாலும் பழியாலும் அறியப்படுவது என்ன? அடக்கமுடைமை, நாணுடைமை, நடுநிலைமை, பொருளுடைமை. புகழாலும் பழியாலும் அறியப்படுவது. எஸ், நடுநிலைமை. நடுநிலைமை. புல் என்பதன் வேறு பெயர் என்ன? புல் மனிதன், பூச்சிக்கொல்லி, விலங்கு, பறவை. புல் என்பதன் வேறு பெயர். எஸ், புல்னா பறவை. புல் புல் பறவை மாதிரி புல் பறவை. சரியா? எழுத்து வழக்கு ஒத்தடம் அப்படின்னா இதுக்கு எழுத்து வழக்கு சொல் என்ன? ஒல்லடமா, ஒல்லடம், ஒற்றடம், ஒற்று. ஒத்தடம். எழுத்து வழக்கு சொல் எதுன்னு கண்டுபிடிங்க. எஸ், ஒற்றடம். ஒற்றடம் தான் சரியா. சரியா? ஒத்தடம் அப்படின்னா ஒற்றடம்.
இருபொருள் தரும் சரியான விடை. திங்கள் வருடம் சூரியன், நாள் விண்மீன், கிழமை செவ்வாய், மாதம் சந்திரன். எது வந்து இருபொருள் தரும் சரியான விடை? திங்கள். திங்கள் மும்மாரி மழை பொழிந்ததுன்னு சொல்றாங்கல்ல. எஸ், மாதம் திங்கள், மாதம், சந்திரன், நிலவு எல்லாம் ஒண்ணுதான். சரியா? ஒரு பொருள் பன்மொழி. சூரியன் அப்படிங்கிறதுக்கு என்ன? குளவி, பிள்ளை, புவி, தரணி, பரிதி வெய்யோன், கூறு, விளம்பு. சூரியன் என்பதன் பொருள். ஆனா இதெல்லாம் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல கேட்ட கேள்விகள், அதனால கொஞ்சம் ஈஸியா இருக்கும். எஸ், பரிதி வெய்யோன், பரிதி வெய்யோன். சரியா? அகர வரிசை காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை. இதெல்லாத்தையும் அப்படியே மேட்ச் பண்ணுங்க. அகர வரிசைப்படி ஆர்டர் பண்ணுங்க. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை. எஸ், காப்பு, சப்பானி, செங்கீரை, தாள், முத்தம், வருகை. சரியா? பொருந்தா சொல். சென்றால் வந்த சித்திரை நடந்து. இதற்கு பொருந்தாத சொல் எது? சென்றால் வந்த சித்திரை நடந்து. இந்த நாள்ல வேறுபட்ட ஒன்று. சித்திரை. சித்திரை வந்து ஒரு மாதம், ஒரு காலம். மற்றதெல்லாம் செயல். சென்றால் வந்த நடந்தெல்லாம் வந்து செயல். சரியா? ஆனை கொம்பன், குண்டு குதிரைவாளி, சிறுமணி ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? ஆனை கொம்பன், குண்டு, குதிரைவாளி, சிறுமணி. சம்பா நெல் வகையா, சம்பா கோதுமை வகையா, திணை அரிசி வகையா, சிறு சாமை வகையா? எஸ், சம்பா நெல் வகை, சம்பா நெல் வகை. சரியா? ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். வவ், வவ்வால், வவ் இருக்குல்ல, வவ்வுனா என்ன? மேகம், வான், அகலம், கவர். ஸ்பீடு போதுமா? இன்னும் ஸ்பீடா போகுமா? யார் கேட்ட ஸ்பீடு கேட்டது யாரு? சார் ஸ்பீடா போகலாம்னு சொல்லி அவரே காணுமே, ஸ்பீடு கேட்டவரே காணுமே. எஸ், கவர், வவ்வுனா கவர். சரியா? இளமை என்னும் சொல்லின் எதிர் சொல் என்ன? வளமை, முதுமை, தனிமை, எளிமை.
எஸ், இளமை. ஸ்பீட் எனஃபா? Right, okay okay. So முதுமை, இளமை, முதுமை. என்ன இதன் பெருமை? இதில் எவ்வகை உணர்ச்சிக்குறி வியப்புக்குறி இடம்பெற்றுள்ளது? அவலம், வியப்பு, வரவேற்றல், வாழ்வு. என்ன இதன் பெருமை? இதில் எவ்வகை உணர்ச்சிக்குறி வியப்புக்குறி இடம்பெற்றுள்ளது? வியப்பு, வியப்பு. சரியா? வாக்கிய அமைப்பினை கண்டறிக. திருக்குறள் கயல்விழியால் படிக்கப்பட்டது. சேப்பாட்டு வினையா, செய்வினையா, தன்வினையா, பிறவினையா? திருக்குறள் கயல்விழியால் படிக்கப்பட்டது. செயப்பாட்டு வினை, செயப்பாட்டு வினை. சரியா? சரியான தொகை மரபு. மக்கள் கொத்து, ஆட்டு நிறை, ஆமந்தை, கற்குவியல். இதுல சரியான தொகை மரபு எது? எஸ், கற்குவியல். இதான் வந்து சரியான தொகை சேர்த்து சொல்றது. பொருந்தாத இணை. பூ, கொய், இலை, பரி, கூடை, முடை, பானை, செய். இதுல எது வந்து பொருந்தாத இணை? மற்ற மூணு சரியானது, ஒன்று மட்டும் தவறானது. எஸ், பானை வனைதல். பானை வந்து என்ன பண்ணுவாங்க? வனைவாங்க. சரியா? மரபு பிழையற்ற தொடர். புறா கத்தும், புறா குளறும், புறா குணுகும், புறா கூவும். புறா என்ன செய்யும்? எஸ், புறா குணுகும் என்பதுதான் சரியானது. புறா குணுகும். ஓகேவா? ஸோ ஐம்பது கேள்விகள் போதுமானது. ஸோ ஐம்பதுக்கு நீங்கள் எத்தனை கேள்விகள் சரியானது என்பதை கண்டிப்பாக கமெண்டில் பதிவிடுங்கள். மேலும் உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். Thank you, good night.